Thoothukudi மாவட்டம் சாத்தான்குளத்தில் போலீஸ்காரரின் தாய் நகைக்காக வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குற்றவாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர். தங்கம் விலை உச்சம் தொடும், தனுஷ்கோடியில் புயல் பாதிப்பு ஏற்படும் என்று ராமேஸ்வரம் கோவிலில் விஸ்வாவசு பஞ்சாங்கம் வாசித்த போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் சிறப்பு பூஜை முடிந்ததும் குருக்கள் சிவமணி பஞ்சாங்கம் வாசித்தார். அப்போது நம் நாட்டில் அதிகமான மழை, வெயில், குளிர் நிலவும், விவசாயம் செழித்து விவசாயிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கும், உலக அளவில் அரசியல் மாற்றம் ஏற்படும், மத மோதல்கள் மற்றும் நாடுகளிடையே போர் மூளும் அபாயம் உள்ளது என்றும், இஸ்ரேல் பாலஸ்தீனம் போர் நீட்டிக்கும், மத்திய மாநில அரசுகள் புதிய சட்டங்களை இயற்றும், தங்கம் வெள்ளி விலை உச்சம் தொடும், வைரம் விலை குறையும், ராமேஸ்வரம் தனுஷ்கோடி கடலில் கொந்தளிப்பும் புயலும் வீசக்கூடும் என்றும், ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு கடல் உள்வாங்கி மீன்கள் பாதிக்கப்படும், சென்னை, புதுச்சேரி, ஆந்திரா, ஒடிசா கடலோர பகுதியில் சூறாவளி காற்றுடன் கனமழை பெய்யும், புதிய வைரஸ் நோய்கள் பரவும் என்றும் அந்த பஞ்சாங்கத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளனர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரை அடுத்த சதுரகிரியில் பக்தர்கள் தினமும் மலையேற அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அடிவாரத்திலும் கோவிலிலும் மருத்துவ உதவி மையம், விபத்து மீட்பு குழு அமைக்க வேண்டும் என்றும் பக்தர்கள் எதிர்பார்க்கின்றனர். சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவிலுக்கு பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பௌர்ணமி, அமாவாசை நாட்களில் சுவாமி தரிசனம் செய்கின்றனர். இந்நிலையில் சுந்தரபாண்டியத்தைச் சேர்ந்த சடையாண்டி என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தொடர்ந்த வழக்கில் தினமும் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன்படி தற்போது பக்தர்கள் தினமும் காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை மலையேற அனுமதிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. அமைச்சர் பொன்முடி பேசியது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. அவர் மீது நடவடிக்கை எடுக்க முதலமைச்சர் மு க stalin பயப்படுகிறார். இது தொடர்பாக ஒவ்வொரு வீட்டிலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் முடிவெடுக்க வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேசியுள்ளார். அத்துடன் அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பான எந்த ஒரு இழுபறியும் இல்லை, துணை முதல்வர் பதவி உள்ளிட்டவை குறித்து இப்போதைக்கு பேச்சுவார்த்தை நடக்கவில்லை என்றும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். டாக்டர் அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு ராமநாதபுரத்தில் ஆதி திராவிட நலத்துறை சார்பில் நடந்த சமத்துவ நாள் விழாவில் அமைச்சர் ராஜகண்ணப்பன் தங்களை புறக்கணித்ததாக தூய்மை பணியாளர்கள் கூறியுள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆதி திராவிடர் நலத்துறை சார்பில் அம்பேத்கர் பிறந்த நாள் சமத்துவ நாள் விழாவாக தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் தலைமை வகித்தார். ஆர் டி ஓ ராஜ மனோகரன் வரவேற்றார். பால்வளத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் இதில் பங்கேற்றார். விழாவிற்காக ராமநாதபுரம் முழுவதும் பதினோரு ஒன்றியங்களில் இருந்து துப்புரவு தொழிலாளர்கள் காலை எட்டு மணிக்கு அழைத்து வரப்பட்டனர். இவர்களுக்கு குடிநீர், டீ, காஃபி எதுவும் வழங்கப்படவில்லை. அமைச்சர் காலை பதினொன்றரை மணிக்கு வந்தார். அதன் பின் தாட்கோ வாயிலாக தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. சமபந்தி விருந்தில் முதல் பந்தியில் அமைச்சர், மாவட்ட ஆட்சியர், அரசியல்வாதிகள், அதிகாரிகள் என அனைவரும் உணவருந்தி சென்றனர். தூய்மை பணியாளர்கள் உணவிற்காக ஒன்றரை மணி நேரத்திற்கு மேலாக காத்திருக்க வைக்கப்பட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த அவர்கள் கூச்சலிட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. தமிழகத்தில் இன்று முதல் இருபதாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யலாம் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே அரசு பேருந்து சக்கரம் கழன்று ஓடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பாக கிளை மேலாளர் உட்பட ஏழு பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பொது பேருந்து நிலையத்திலிருந்து இருபதுக்கும் மேற்பட்ட பயணியருடன் அரசு டவுன் பஸ் ஒன்று சேலத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது வீரமலை ஆஞ்சநேயர் கோவில் அருகே வந்தபோது இடது முன்பக்க சக்கரம் தானாக கழன்று ஓடி ஓடையில் விழுந்தது. பின்னர் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்தை முப்பது அடி தூரத்திற்கு இழுத்தபடி சென்றது. டிரைவர் சாமர்த்தியமாக செயல்பட்டு சாலையோரம் நிறுத்தினார். இதனால் பயணியர் நிம்மதியடைந்தனர். அவர்கள் மாற்று பேருந்தில் அனுப்பி வைக்கப்பட்டனர். தகவல் அறிந்த அரசு போக்குவரத்து சேலம் கோட்ட நிர்வாக இயக்குனர் ஜோசப் டயஸ் விசாரணை மேற்கொண்டார். இதில் பேருந்துக்கு கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி வீல் சர்வீஸ் செய்யப்பட்டு இருபத்தி மூன்றாம் தேதி குறிப்பிட்ட இடதுபுற வீலுக்கு பேரிங் மாற்றியதும் தெரியவந்துள்ளது. அதே சமயம் வாராந்திர பராமரிப்பு பணி சோதனை ஓட்டம் நடத்தப்படவில்லை. இதனால் டயர் கழன்றது தெரியவந்துள்ளது. எனவே பணியில் அலட்சியம் காட்டிய ராசிபுரம் கிளை மேலாளர் துரைசாமி, இளநிலை பொறியாளர் தியாகு, போர்மன் வெங்கடேஸ்வரன், தொழில்நுட்ப பணியாளர்கள் தர்மலிங்கம், செந்தமிழ் செல்வன், செல்வராஜ், முனிராசு என ஏழு பேரை சேலம் கோட்ட நிர்வாக இயக்குனர் சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டுள்ளார். ஏற்கனவே பூமி பூஜை போட்ட ரோட்டுக்கு மீண்டும் பூமி பூஜை போட்ட அமைச்சர் மூர்த்தி மதுரை மேற்கு தொகுதி எம்எல்ஏவான என்னிடமும் மக்களிடமும் மாட்டிக்கொண்டார் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேசியுள்ளார். தெர்மோகோல் விஷயத்துக்காக என்னை ஓட்டியதைப் போல அமைச்சர் மூர்த்தியையும் நீங்கள் ஓட்டுங்கள் என்று மதுரையில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கிண்டலாக கூறியுள்ளார். போட்ட ரோட்டுக்கு மறுபடியும் பூமி பூஜை போடுகிறார் அமைச்சர் மூர்த்தி. அவரிடம் இந்த ரோட்டுக்கு ஏற்கனவே பூமி பூஜை போட்டாகிவிட்டது என்று அதிகாரிகள் சொல்லியிருந்தால் அவர் போயிருப்பாரா? போயிருக்க மாட்டார். அவரிடம் அதிகாரிகள் சொல்லவில்லை. கூட்டிக் கொண்டு போய் அமைச்சரை மாட்டிவிட்டு விட்டார்கள்.
தற்போது மேற்கு தொகுதி எம் எல் ஏவான என்னிடமும் மக்களிடமும் அமைச்சர் மூர்த்தி மாட்டிக்கொண்டுள்ளார். இது மாதிரி அதிகாரிகள் சொல்லித்தான் நான் போய் தெர்மோகோல் போட்டது. அதிகாரி சொல்லித்தானே அமைச்சர்கள் போகிறார்கள். தெர்மோகோல் விஷயத்தில் என்னை மட்டும் ஓட்டினீர்கள், இப்போ முடிந்தால் அமைச்சர் மூர்த்தியையும் ஓட்டுங்கள் என்று முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேசியுள்ளார்.